கடந்த மாதம் பதினான்காம் தேதி டபிள்யூஹெச்ஓவின் இயக்குனர் டாக்டர் டெட்ரோஸ் அவர்கள் ஒரு அவசர நிலையை பிரகடனப்படு பிரகடனப்படுத்தி இருக்கிறார்கள் அதாவது குரங்கம்மை என்கின்ற எம்ஃபாக்ஸ் நோய் பாதிப்பு உலகை அச்சுறுத்த தொடங்கி இருக்கிற காரணத்தினால் ஒரு அவசர நிலை பிரகடனத்தை சுகாதாரத்துறையில் அவர் செய்திருக்கிறார் அந்த வகையில் எல்லா நாடுகளிலும் இது குறித்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலின்படி தமிழகத்தில் இருக்கிற பன்னாட்டு விமான நிலையங்களில் இது குறித்தான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்கின்ற வகையில் வெளிநாடுகளிலிருந்து வருகிற பயணிகளை பரிசோதிக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது அந்த வகையில் சென்னையிலும் கோவையிலும் ஏற்கனவே நான் நேரடியாக சென்று அங்கே பரிசோதிக்கும் முறையை ஆய்வு செய்திருக்கிறேன் இன்றைக்கு நானும் நம்முடைய பள்ளிக் கல்வித்துறையின் அமைச்சரவர்களும் திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்தில் இது சம்பந்தமாக ஆய்வை மேற்கொண்டோம் மதுரை விமான நிலையத்தை பொறுத்தவரை கடந்த வாரம் பொது சுகாதாரத்துறை இயக்குனர் மருத்துவர் செல்வ விநாயகம் அவர்கள் நேரடியாக சென்று ஆய்வு செய்துவிட்டு வந்தார்கள் அந்த வகையில் தமிழ்நாட்டில் இருக்கிற நான்கு பன்னாட்டு விமான நிலையங்களிலும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது எல்லா விமான நிலையங்களிலும் மாஸ் ஃபீவர் ஸ்க்ரீனிங் சிஸ்டம்ஸ் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு பயணிகளை அவளுடைய வெப்பத்தை அளவிடுகிற கருவிகளின் மூலம் ஆய்வு செய்யப்படுகிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் ஐம்பத்தி எட்டிலிருந்து அறுபத்தி நான்கு பன்னாட்டு விமானங்கள் வருகிறது இதில் சற்றறக்குறைய பதினோராயிரத்தி எட்நூற்றி ஐம்பது சர்வதேச பயணிகள் சராசரியாக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றனர் அவர்களுக்கு காய்ச்சல் மற்றும் குரங்கம்மை குறித்த திரையிடல் செய்யப்படுகிறது சென்னை விமான நிலையத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் நாற்பதுலிருந்து நாற்பத்தி ஐந்து பன்னாட்டு விமான நிலையங்கள் வருகிறது அந்த ஒரு விமான நிலையத்தில் மட்டும் ஒன்பதாயிரம் சர்வதேச பயனா பயணிகள் ஒவ்வொரு நாளும் சராசரியாக வந்து சென்று கொண்டிருக்கின்றனர் திருச்சியை பொறுத்தவரை பனிரெண்டு முதல் பதிமூன்று வரையிலான பன்னாட்டு விமான நிலையங்கள் வருகிறது இதில் மொத்தமாக இதுவரை இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஆறு சர்வதேச பயனாளிகளுக்கு பயனாளிகளுக்கு இந்த வெப்ப பரிசோதனைகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு விமான நிலையத்திலும் ஐசோலேஷன் வார்டு என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு தனிமைப்படுத்தப்படும் அறை ஒன்றும் தயார் நிலையில் இருக்கிறது அதோடு மட்டுமல்லாது இந்த பன்னாட்டு விமான நிலையங்கள் அமைந்திருக்கிற நான்கு நகரங்களிலும் குறிப்பாக திருச்சியை பொறுத்தவரை கியாப்பே விஸ்வநாதன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் சென்னையை பொறுத்தவரை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையிலும் மதுரையை பொறுத்தவரை ராஜாஜி அரசு பொது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் கோவையை பொறுத்தவரை கோயம்புத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் இதற்கென்று பிரத்யேகமாக பத்து பத்து படுக்கைகளுடன் கூடிய குரங்கம்மை வார்டுகளும் தயார் நிலையில் இருக்கிறது அந்த வகையில் சென்னையை பொறுத்தவரை இந்தியாவில் வேறு எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லாத அளவுக்கு பத்து படுக்கைகள் கொண்ட இரண்டு அறைகள் குறிப்பாக ஐந்து மகளிருக்கான வார்டுகள் ஐந்து ஆண்களுக்கான வார்டுகளில் நெகட்டிவ் ப்ரெஷர் வார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் அந்த வார்டுகளில் இருக்கிற இது இது போன்ற கிருமிகளை சக் செய்து வெளியில் அனுப்புகிற ஒரு அமைப்பும் இன்றைக்கு அந்த மருத்துவமனையில் இருக்கிறது அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் அவர்கள் இன்றைக்கு தீவிரமாக இந்த பணியை செய்ய அறிவுறுத்திருக்கின்ற காரணத்தினால் இது தமிழகத்தை பொறுத்தவரை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முழுமையாக செய்யப்பட்டிருக்கிறது

இப்போ இது இது சம்பந்தமாக அந்த துறையின் அதிகாரிகள் தொடர்ச்சியாக மருந்து கடைகளில் எல்லாம் அந்த ஆய்வு செய்கின்ற பணியை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் வந்து ஒவ்வொரு நாளுமே ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும் போது தடை செய்யப்பட்ட எந்த மருந்தாக இருந்தாலும் சரி அல்லது போதை உருவாக்கக்கூடிய மருந்துகளாக இருந்தாலும் சரி அதை விற்று விற்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறார்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி பெட்டி கடைகளிலெல்லாம் எல்லாம் விற்பதற்கு வாய்ப்பில்லை இது மாதிரி மருந்து கடைகளில் எங்கேயாவது இருந்தால் அதை தடுப்பதற்குரிய இல்லை இல்லை அந்த மாதிரி தவறான செய்திகளை தொடர்ந்து ஊடகங்களில் பரப்புவது என்பது நான் நிறையவே நடக்குது ஒரு முறை பா நான் அது கூட சொல்லியிருக்கிறேன் ஒரு தூய்மை பணியாளர் ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட்டை போய் தொடக்கிறதுக்கு போயிருக்கிறாங்க அதை வீடியோ எடுத்து ஒரு நிமிஷம் கிளிப்பிங்ஸை போட்டு தூய்மைப் பணியாளர் சிகிச்சை அளிக்கிறார் என்கின்ற வகையில் செய்திகள் போடப்பட்டது அதுக்கப்புறமா மருத்துவமனை நிர்வாகம் செய்தி சொன்னதுக்கு தான் அதை திருப்பி வெளியிட்டாங்க அந்த மாதிரி லேப்டெக்னீஷியன் வேலையை தூய்மை பணியாளர்லாம் பண்ண மாட்டாங்க லேப் காலி காலியிடம் இருந்தால் நிச்சயம் உடனடியாக அதை இப்போது இப்போது மருந்தாளுநர் பணியிடங்கள் இப்போ தான் ஒரு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பணியிடங்கள் நிரப்பப்பட்டு பணியானைகள் தரப்பட்டது மறு எங்கே காலி காலி இருக்கோ அவையெல்லாம் நிரப்பும் பணியினை துறை முதல்வர் அவர்களுடைய ந வந்து அறிவுறுத்தலுக்கு ஏற்ப செய்யப்பட்டு வருகிறது இப்போ திருச்சியில் கூட இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நேற்றைக்கு ஒரு இறப்பு ஒன்று அதுவும் குறிப்பாக இந்த ஒரு அரியமங்கலம் என்கின்ற பகுதியில் ஒரு பதினைந்து உள்ள பதினைந்து வயது உள்ள ஒரு பெண் ஜாக்குலின் என்கின்ற ஒரு பெண் ஒரு இதுக்கு அதாவது ஒரு நூடுல்ஸ் ஒன்று அம் அது அமேசான் மூலமாக சைனீஸ் புல்டாக் அப்படிங்கிற ஒரு நூடுல்ஸை வாங்கியிருக்காங்க சைனீஸ் புல்டாக்குங்கிற நூடுல்ஸும் ஒரு கோக்கோம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க அதை வந்து இறந்துட்டாங்க அந்த இறப்பு செய்தி தெரிஞ்ச உடனே ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டு அதை அதை சம்மந்தமாக விசாரிக்கும்போது அவங்க வாங்கி சாப்பிட்டு அந்த பொருள் எடுத்து பார்த்துருக்காங்க அது வந்து சைனீஸ் புல்டாகுங்கிற ஒரு நூடுல்ஸு உடனடியாக அது எங்கெல்லாம் திருச்சியில் விற்கிதுங்கிறத போய் பார்க்குறப்ப ஒரு ஹோல்சேல் ட போய் பார்த்துருக்காங்க அதில் வந்து இந்த இந்த பொருள் விற்பனை செய்யப்படுவது தெரிந்திருக்கிறது அதை அடுத்து செக் பண்ணதில் ஒரு எட்நூறு கிலோ அளவுக்கு எக்ஸ்பைரியான பொ பொருட்கள் விற்கப்பட்டிருக்கு உடனடியாக அந்த பொருட்கள் சீஸ் செய்யப்பட்டு இப்போ அது ஆய்வுக்கெல்லாம் அனுப்பப்பட்டிருக்கிறது இது மாதிரி உடனடியாக எங்க தகவல் தெரிஞ்சாலும் அந்த துறை நடவடிக்கை எடுத்து இதுபோல சுவாரஸ்யமான பல பகிள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்